தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கத்தின் மாநில மையத்தின் ஆணைக்கிணங்க இன்று முதல் அனைத்து விற்பனையாளர்களும் தமிழ்நாடு முழுவதும் கருப்பு பேட்ச் அணிந்து சம்பள உயர்வுக்காக போராடி வருகிறோம். இந்த கருப்பு பேட்சானது அனைத்து பொதுமக்களுக்கும் தெரிய வண்ணமும், அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் தெரிய வண்ணமும், அனைத்து அமைச்சர் பெருமக்களுக்கும் தெரிய வண்ணமும் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்தை கொண்டு செல்ல 5/1/2026 முதல் காலை வெற்ற வேலை நிறுத்தத்துக்கு இன்று முதல் நாங்கள் கருப்பு பேட்ச் அணிந்து போராடி வருகிறோம். தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் எங்கள் கோரிக்கையை பணிந்து எங்கள் கோரிக்கையை ஏற்று செவிசாய்த்து எங்களுக்கு நல்லதொரு சம்பள உயர்வை ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மக்களுக்கு பாலமாக விளங்கும் தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கம் எந்த பொருள் கொடுத்தாலும் சிந்தாமல் சிதறாமல், முக்கியமாக தாயுமான திட்டமாகட்டும், வேட்டி சேலையாகட்டும், பொங்கல் பொறி ஆகட்டும், அனைத்து பொருட்களும் பொதுமக்களுக்கு சரியான முறையில் தருகிறோம். தாயுள்ளம் படைத்த தாயுமானவர்கள் எங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு பணியை செய்து வருகிறார்கள். 5 ஆண்டு நிறைவு பெறும் நிலையில் புதிய சம்பளத்தை, தேர்தல் வாக்குறுதி ஆகியவை தருணத்தில் எங்களுக்கு செய்திருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர் சங்கம், ஈரோடு மாவட்டம் மையம்.